இப்போ உங்களுக்கு திரௌபதியின் மனசு குறை. அவ வந்து திரௌபதி குருஷேத்திர போர் முடிஞ்ச உடனே அஸ்தினாபுரத்துக்கு வந்துடுறாங்க, அரண்மனைக்கு வந்துடுறாங்க. கௌரவர் எல்லாரும் அழிஞ்சிட்டாங்க. பாண்டவர்களோட அரண்மனையில் இருக்கும்போது ரொம்ப சோகமாக இருக்கா. அவ வந்து அரண்மனை மாடியிலேருந்து தெருவை பார்க்கக்குள்ள யாருமே நடமாட்டம் இல்லை, யாருமே நடக்கலை, யாருமே போகலை. அப்படியே போனாலும் விதவை பெண்கள் போகிறாங்க, வயசானவங்க போகிறாங்க, சின்ன பிள்ளைகள் போகுது. அப்போ இவளுக்கு என்ன இப்படி ஆகிட்டு, நம்ம விட்டோடி போயிட்டு ஏன் இந்த அஸ்தினாபுரம் இப்படி ஆகிட்டு அப்படின்னு கவலைப்பட்டு இருக்கோல கிருஷ்ணர் அங்கே வருவார். அப்போ திரௌபதியை கேட்பார், என்ன திரௌபதி யோசனையாக இருக்கிற? இல்லை ஏனால் இப்படி இந்த ஊர் இப்படி ஆள் நடமாடலாம் போயிட்டு அப்படிங்கிறப்ப, நடந்த போர் வந்து எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் இறந்துருக்காங்க, எத்தனை பெண்கள் புருஷன் இழந்திருக்காங்க, எத்தனை தாய்மார் பிள்ளை இழந்திருக்காங்க, பெற்றோர்கள் குழந்தைகளை இழந்து சாய்க்கிறப்போ அதெல்லாம் உன்னால தான் அப்படிம்பார். என்னால் நான் என்ன செஞ்சேன் அப்படிங்க. நீ கொஞ்சம் யோசனையோட பேசியிருந்தால், யோசனையோட நடந்திருந்தா இந்த குருஷேத்திர போரே வந்திருக்காருல்ல அப்படிம்பாரு. நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படிங்கப்பா. முதல்ல உனக்கு சேவரம் வச்சாங்கல்ல, அப்போ அர்ஜுனன் கலந்துக்கிறதுனால கர்ணன் வந்து நான் கலந்துக்கிறேன்னு சொல்கிறப்போ நீ அவனை அவமரியாதை பேசினேன், அது ஒரு தப்பு. அப்போ அது வந்து அதனால துரியோதனனுக்கு ரொம்ப கோபம், மேலே கோபம் வந்தது. அதோட புதுசாக நீ வீடு கட்டி அரண்மனை கட்டி அங்கே குடி கூப்பிட்டீங்கல்ல, கூப்பிட்டப்போ என்ன பண்ண, எல்லாரையும் துரியோதனன் தன்னுடைய 100 பேரோட வந்தான். வந்தப்போ உங்கள் வீட்டு இதில் நீ அவனை அவமானமாக பேசின, அவமானம் சிரிச்ச. அதோட அவன் வந்து தடுமாறி விழுந்த தண்ணி இருக்க, அதாவது தரையெல்லாம் ஒரு இடத்துல எனக்கு தண்ணி இருக்கும், தண்ணி வந்து தாண்டி போவான். ஒரு இடத்துல தண்ணி இருக்கா, தரை அப்படி அழகாக போட்டிருப்பாங்க, ஒரு இடத்துல தண்ணி இருக்காது, அந்த தண்ணி இருக்காச்சு வேஷ்டி தூக்குவான். உடனே அவன் திரௌபதி சொல்லுவான், அப்போ குருடன் அப்பா தான் குருடன்னா பிள்ளைகள் அதுக்கு மேலே குருடா இருக்காங்களே பிள்ளை அப்படின்னு சொல்லி ஒரு சிரிப்பு சொல்லி சிரிப்பா. அதை சொல்லுவார், நீ அப்போ துரியோதன நீ அப்போ தான் குருடன்னு சொன்னால் பிள்ளைகளும் குருடா இருக்கேன்னு சொல்லி சொல்லி சிரிச்சு, அது ஒரு பெரிய தப்பு. அதுலேயும் ஒரு போர் காரணம் உண்டாகி கொஞ்சம் யோசனை பண்ணி நீ பேசியிருக்கணும். அதுக்கப்புறம் உன்னுடைய சேலையை நீ அவமானமாக படுத்தக்குள்ள சபதம் பண்ண, கூந்தலை முடிக்க மாட்டேன்னு சபதம் பண்ண. நீ அந்த மாதிரி அவமானப்படுத்தி பேசினால்தான் துரியோதனன் கோபம் வந்து அவன் ஒன்றும் அவமானப்படுத்துன்னு சொல்லி அந்த இதை பண்ணினான். நீ அப்போ யோசனை பண்ணி பொறுமையோடையும் அடுத்த என்ன நடக்கும்னு யோசனை பண்ணி பேசியிருந்தாலும் இந்த போர் வந்திருக்காது. அதுக்கப்புறம் உன்னை ஜெயிச்சு கல்யாணம் பண்ணிட்டு அந்த குந்திகிட்ட வந்து அம்மா நாங்கள் வந்து ஒரு கனி கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லி அவள் குந்தி என்ன பண்ணான், 5 பேரும் பகிர்ந்து சாப்பிடுங்க சொன்னோடனே என்ன பண்ணியிருக்கணும், நான் வந்து ஒரு பழம் இல்லை, நீங்களாம் பகிர்ந்து சாப்பிட்றதுக்கு, நான் ஒரு பெண், நான் என்ன ஜெயிச்சேன்னு தான் நீ கல்யாணம் பண்ணியிருக்கணும், அதான் அர்ஜுனன் தான் கல்யாணம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு அவ குந்தி 5 பேரையும் கல்யாணம் பண்ணிக்கேன்னு சொன்ன உடனே நீ அதை மறுத்துருக்கணும். நீ அந்த 5 பேரையும் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அதுக்காக ஒவ்வொரு வருஷம் கழிச்சு நெருப்பில் விழுந்து உன்னை புனிதமாக்கிக்கிட்ட. ஆனாலும் அதெல்லாம் பெரிய உன்னை பிரச்சனைகளை உண்டாக்குனதும் அந்த குருஷேத்திர போரை உண்டாக்குனதும் உன்னுடைய சொல்லும் செயலும் தான் அப்படின்னா அதுக்கு ரொம்ப கவலையாக போடும். அப்போ இது எது நீ உன்னுடைய யோசனை இல்லாத பேச்சாலையும் யோசனை இல்லாத செயலாக நடந்த செயல் தான். அதோட இது வந்து இந்த போர் நடக்கணும்னு இருக்கக்குள்ள நாம நமக்கு முன்னாலே பின்னால் என்ன வரும் தெரியாமல் பேசுறதுனால அந்த அழிவு இது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அவள் மனசு கவலையோட தன்னுடைய தவறு தான் ஒத்துக்கிட்டு கவலையோடு இருப்பாள்.